ஓம் சாந்தி. நான் இந்த சரீரம் என்ற கோவிலில் மூர்த்தியாக வீற்றிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது பாப்தாதா கொடுத்த சுமானங்களால் என்னை அலங்காரம் செய்து கொள்கின்றேன். நான் அனைவருக்கும் தெய்வீக ராஜ்யம் ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கிறது என்ற மகிழ்ச்சி தரும் செய்தியை சொல்லுகின்ற ஆத்மா. நான் இப்போது தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெறுவதற்காக ஆத்ம அபிமானியாக ஆகியிருக்கின்ற ஆத்மா. நான் எனது திருஷ்டி, நடத்தை முதலானவற்றை தூய்மையாக ஆக்குகின்ற ஆத்மா. நான் இப்போது இந்த கர்மக்ஷேத்திரத்தில் சரீரத்தை எடுத்து பாகத்தை நடிக்கின்ற ஆத்மா. நான் சத்தியுகத்தின் ஆரம்பத்தில் பூஜைக்குரிய தேவி தேவதையாக இருந்த ஆத்மா. நான் இந்த பூஜைக்குரிய தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இந்த தெய்வீக அரச பரம்பரையை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இந்த கடைசி பிறவியில் தூய்மையாகி தூய்மையான உலகின் எஜமானனாக ஆகின்ற ஆத்மா.
கதி சத்கதி அளிக்கும் வள்ளல் தந்தை ஒருவர் மட்டுமே. நான் சிவத்தந்தையினுடைய ஆத்மா. நான் சிவத்தந்தையிடமிருந்து தூய்மையாவதற்கான ஆஸ்தி பெற்றுக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் ஆத்ம அபிமானியாகி தந்தையிடமிருந்து ஆஸ்தியை பெறுகின்ற ஆத்மா. நான் தந்தையிடமிருந்து சக்தியை பெற்று முழு உலகத்தின் மீதும் வெற்றி பெறுகின்ற ஆத்மா. நான் நினைவு யாத்திரையின் மூலம் சக்தியை பெற்று விகர்மங்களை விநாசம் செய்கின்ற ஆத்மா. நாம் பிரஜாபிதா பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள் ஸ்ரீமத் படி காரியத்தை செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் எல்லையற்ற சந்நியாசத்தை மேற்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் புது உலகத்திற்காக படிக்கின்ற ஆத்மா. நான் இந்த ஞானத்தின் மூலம் அரை கல்பத்திற்கு பூஜைக்குரியவராக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் பரமபிதா பரமாத்மாவோடு தொடர்பு வைத்து தங்கமாக ஆகின்ற ஆத்மா. நான் நினைவு செய்து செய்தே இரும்பு யுகத்திலிருந்து பொன் யுகத்திற்கு சென்று விடுகின்ற ஆத்மா.
நான் சதோப்பிரதானமாகி உயர்ந்த பதவியை பெறுகின்ற ஆத்மா. நான் ராஜயோகியாக இருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது பாண்டவ சேனையை சேர்ந்தவனாக ஆகியிருக்கின்ற ஆத்மா. நான் அனைவருக்கும் வழி சொல்கின்ற ஆத்மா. நான் முழுமையாக சேவை செய்து படித்து முழு சுகம் பெறுகின்ற ஆத்மா. நான் புருஷார்த்தம் செய்து தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாகின்ற ஆத்மா. நான் முயற்சி செய்து தந்தை வீடு மற்றும் மாமனார் வீட்டில் உள்ளவர்களுக்கு நன்மை செய்கின்ற ஆத்மா. நான் பார்வையற்றவர்களுக்கு ஊன்றுகோலாக இருக்கின்ற ஆத்மா. நான் அமரபுரியின் எஜமானனாக ஆகின்ற ஆத்மா. நான் இப்போது சகஜ ராஜயோகியாக இருக்கின்ற ஆத்மா. நான் உற்றார் உறவினர்கள் மீது இரக்கம் வைத்து புரிய வைக்கின்ற ஆத்மா. நான் இரக்கமனம் உள்ளவனாகி அனைவருக்கும் நன்மை செய்கின்ற ஆத்மா. நான் ஒரு தந்தையின் நினைவில் இருக்கின்ற ஆத்மா.
உண்மை, தூய்மை மற்றும் பயமற்ற நிலையின் ஆதாரத்தில் பிரத்யட்சம் செய்யக்கூடிய நடமாடும் யோகியாக இருக்கும் ஆத்மா. ஒற்றுமைக்கு ஆதாரமான எல்லையற்ற திருஷ்டி விருத்தியில் இருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது கர்மயோகியாக ஆகின்ற ஆத்மா. நான் பந்தனங்களிலிருந்து விடுபட்டு ஒரு தந்தையின் சம்பந்தத்தில் இருக்கின்ற ஆத்மா. ஆகையால் நான் சதா எவரடியாக இருக்கின்ற ஆத்மா. நான் என்னிடம் எந்த ஒரு விகாரமும் இல்லைதானே என்று சோதனை செய்கின்ற ஆத்மா. இவ்வாறாக இன்று பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களாலும் என்னை அலங்காரம் செய்து ஒவ்வொரு சுவமானங்களையும் நான் காரியத்தில் பயன்படுத்தி வெற்றியாளனாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றியை மனதார செலுத்துகின்றேன். ஓம் சாந்தி.